இடுக்கி மாவட்டத்தில் தீவிர மழை தொடர்ந்து வருகிறது. கடந்த தினம் காலை முதல் மழை பெய்து வருகிறது. பல்வேறு இடங்களில் மழையின் மூலம் நாச நஷ்டங்கள் ஏற்பட்டுள்ளன. மூணார் லட்சம் காலனியில் மண் சரிவில் ஒரு பெண் மரணமடைந்தார். பல்வேறு அணைக்கட்டுகளும் திறக்கப்பட்டுள்ளன.
கனமழை தீவிரமடைந்த நிலையில் இடுக்கி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் சேதங்களும் அதிகரிக்கின்றன. மூணார் லட்சம் காலனியில் மண் சரிவில் ஒருவர் மரணமடைந்தார். வீட்டின் சமையலறையின் மீது விழுந்த மண்தான் வீட்டுப்பெண் மரணமடைய காரணம். மூணார் லட்சம் காலனியில் குமாரின் மனைவி மாலாதான் மரணமடைந்தது. வீட்டின் மீது மண் சரிந்து விபத்து ஏற்பட்டது. செவ்வாய்க்கிழமை மாலையில்தான் மண் சரிவு. இவரை தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர் என்றாலும் காப்பாற்ற இயலவில்லை. காவல்துறை, தீயணைப்புத்துறை, ஆம்புலன்ஸ், பொதுமக்கள் உட்பட உள்ளவர்களின் தலைமையில் மீட்புப் பணிகள் நடைபெற்றன. சங்கம் மாலாவை மண்ணிலிருந்து மீண்டெடுத்து மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள் என்றாலும் உயிரை காப்பாற்ற இயலவில்லை. வீட்டில் இருந்தபோது வீட்டின் பின்பகுதியில் மண் சரிந்துதான் விபத்து ஏற்பட்டது. மாலாவின் இளைய மகன் வெளியில் ஓடி வந்து அருகில் உள்ளவர்களுக்கு விவரம் தெரிவித்ததை தொடர்ந்துதான் இந்த துயர சம்பவம் வெளி உலகம் அறிவது. மண் சரிவு அபாயமுள்ள பகுதியிலிருந்து பொதுமக்களை வேறு இடங்களுக்கு மாற்றுவதற்கான நடவடிக்கையும் உடனே எடுக்கப்பட்டுள்ளது. Munnar C S I hall, Mount Carmel தேவாலய ஆடிட்டோரியம், வியாபார பவன் ஆடிட்டோரியம் போன்ற இடங்களில்தான் தற்பொழுது நிவாரண முகாம்கள் திறக்கப்பட்டுள்ளன. மூணாரில் கூடுதலான நிவாரண முகாம்கள் திறக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியாளர் தெரிவித்துள்ளார். வாளரை காவேரிப்படியில் நிறுத்தியிருந்த ஸ்கூல் பேருந்தின் மீது மரக்கிளைகள் ஒடிந்து விழுந்தன. செவ்வாய்க்கிழமை பெய்த கனமழையில்தான் அடிமாலி நாய்க்குண்டு பகுதியில் மாவட்ட பஞ்சாயத்து பாலத்திற்கு அருகில் வசிக்கக்கூடிய மனைல் வாசுவின் வீடு சேதமடைந்தது. கும்பன்பாறை பள்ளிப்படியில் அதிகாலையில் மரம் வேரோடு சாய்ந்து விழுந்து தேசிய நெடுஞ்சாலையில் விழுந்துள்ளது. மாவட்ட தலைமையிடமான பகுதிகளிலும் மழையில் அதிக அளவு சேதங்கள் ரிப்போர்ட் செய்யப்பட்டுள்ளன. இடுக்கி மாவட்டத்தில் இரவு நேர வாகன பயணம் முழுமையாக தடை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மூணார் கேப் சாலையிலும் முழுமையாக வாகன பயணத்திற்கு தடை கொடுக்கப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக காவல்துறைக்கு மாவட்ட ஆட்சியாளர் உத்தரவு கொடுத்துள்ளார். கனமழையின் காரணமாக மண் சரிவு தொடரும் நிலையில் மாவட்டத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுத்து வருகின்றன. தேவிகுளம் தாலுகாவில் கல்வி நிலையங்களுக்கு புதன்கிழமை விடுமுறையும் கொடுக்கப்பட்டுள்ளது. மண் சரிவு ஏற்பட வாய்ப்புள்ள பகுதிகளில் பொதுமக்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சிக்கூடம் உத்தரவு கொடுத்துள்ளது. News bureau, Adimali.